Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூன் 12ஆம் தேதி தமிழ்நாட்டில் இரண்டு முக்கியமான பரபரப்புகள் விவாதத்திற்கு வந்திருக்கின்றன. ஒன்று விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இன்னொன்று ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர் பதவியேற்பு விழாவில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நடத்திய விதம். இந்த ரெண்டு தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுதும் பேசுபொருளாக இருக்கிறது. முதலில் அமித்ஷா தமிழிசை என்ன நடந்தது என்று பார்ப்போம். அதற்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, பாமக இவர்களுடைய வியூகம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இன்று ஆந்திராவில் நடந்த சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவுக்கு முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் என்ற வகையில் டாக்டர் tamilisai soundararajan அழைக்கப்பட்டிருந்தார். அதே மேடையில் ரஜினிகாந்த் இருக்கார், ஓபிஎஸ் இருக்கார். அந்த வகையில் டாக்டர் தமிழிசையும் அந்த மேடைக்கு செல்கிறார். அப்போது மேடையில் அவர் கடந்து செல்லும்போது, அதாவது முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்களோடு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்னொரு பக்கம் பாஜக தேசிய தலைவர் JP Nadda அமர்ந்திருக்கிறார். தமிழிசை அவர்களை கடக்கும்போது அவரை அழைத்த அமித்ஷா ஏதோ கடுமையாக சில விஷயங்களை தெரிவிக்கிறார். அதற்கு இவர் சில விளக்கங்களை கொடுக்கிறார். மீண்டும் அப்போது கைகளை ஆட்டி இப்படி கையை உயர்த்தி சில விஷயங்களை அமித்ஷாவுடைய அந்த உடல் மொழி, அவருடைய முகபாவம் அப்போது அவர் கோபமாக இருக்கிறார் என்பதை உறுதியாக எடுத்து காட்டுகிறது. இது சில நொடிகள் நடந்த இந்த சம்பவம் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் மோடியும் சந்திரபாபு நாயுடுவும் கட்டி தழுவிக்கொண்ட அந்த காட்சிகளையெல்லாம் விட தமிழ்நாட்டில் மிக பரபரப்பாக விவாதத்துக்கு வந்தது அமித்ஷா டாக்டர் தமிழிசை அவர்களை நடத்திய இந்த காட்சி தான். உடனடியாக தமிழ்நாட்டில் இது பற்றி கொண்டது. எந்த அளவுக்குன்னா, திருநெல்வேலியில் நாடார் சங்கத்தினர் உடனடியாக அமித்ஷாவுக்கும் அண்ணாமலைக்கும் கண்டன போஸ்டர் அடிக்கும் அளவுக்கு இந்த விஷயம் பரவி இருக்கிறது. அதாவது ஒரு பொது இடத்தில் முன்னாள் ஆளுநர் என்றும் பாராமல், ஒரு பெண்மணி என்றும் பாராமல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இப்படி டாக்டர் தமிழிசையிடம் அவரை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டதையும், இதற்கு காரணமான தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையையும் நாங்கள் கண்டிக்கிறோம், இருவரும் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நாடார் சங்கங்கள் போஸ்டர்கள் அடித்து அதை ஒட்டியும் இணையத்தில் பரப்பியும் விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, ஏற்கனவே நாம் இது பற்றி ஓரிரு தினங்களுக்கு முன்பு டிஜிட்டல் திணையிலே கூட விவாதித்திருக்கிறோம். அதாவது டெல்லி சென்ற அண்ணாமலை தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL சந்தோஷிடம் டாக்டர் tamilisai பற்றி புகார் அளித்து வந்திருக்கிறார் என்பதை நாம் ஓரிரு தினங்கள் முன்பு டிஜிட்டல் திண்ணையிலே விரிவாக விளக்கியிருந்தோம். அதாவது தேர்தல் முடிவுக்கு பிறகு டாக்டர் tamilisai தனது தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட சாலி கிராமத்தில் மக்கள் தொடர்பு அலுவலகம் என்ற ஒரு அலுவலகத்தை ஓபன் செய்து அதிலே கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்திக்கும் போது உட்கட்சி இணையதளவாசிகள் தன்னை கடுமையாக விமர்சிப்பதை ஒரு எச்சரிக்கை செய்தார். அதாவது திமுகவினர் தன்னை பரட்டை என்று விமர்சிக்கிறார்கள், இது பரட்டையாக இருந்தாலும் ஒரிஜினல் என்று சொன்ன tamilisai, இதே போல உட்கட்சி இணையதளவாசிகளும் இந்த மாதிரி ஈடுபடுறாங்க, அவர்களுக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன் என்று பகிரங்கமாக சொன்னார். உட்கட்சி இணையதளவாசிகள் என்றால் அது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் வார் ரூம் அந்த குரூப் தான் என்பது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் அறிந்த விஷயம். இதற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணி வைத்திருந்தால் தமிழ்நாட்டில் திமுகவை எளிதாக தோற்கடித்திருக்கலாம், ஒரு கணிசமான MP சீட்டுகளை வாங்கியிருக்கலாம் என்று முன்னாள் அமைச்சர் வேலுமணி சொன்ன அந்த கருத்தை அன்று தமிழிசையும் ஆதரித்தார். இல்லை, இது தேர்தல் வியூகத்தில் இது ஒரு வியூகம், இதை நம்ம பண்ணியிருந்தா இது மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்கு, ஆனால் மாநில தலைவர் அந்த வியூகத்தை ஏற்கவில்லை என்பதையும் அவர் வெளிப்படையாக சொன்னார். இதற்கு அடுத்தது இன்னொரு பேட்டியில் சொல்லும்போது, நான் மாநில தலைவராக இருந்தபோது சமூக விரோதிகளை எல்லாம் கட்சிக்குள் வருவதற்கு மிகப்பெரிய தடைகளை வைத்திருந்தேன், ஃபில்டர் பண்ண, யார் யார் கட்சிக்குள்ளே வரணும் அப்படின்றத கடுமையான கண்காணிப்பில் நான் வச்சிருந்தேன். ஆனால் இப்போது சில மாவட்டங்களில் சமூக விரோதிகள் அவர்களெல்லாம் கட்சியில் நிர்வாகிகளாக இருப்பது எனக்கு கவலை தருகிறது என்று வெளிப்படையாக பேட்டி கொடுத்தார். இதெல்லாம் சேர்த்து தான் டெல்லி சென்ற அண்ணாமலை, நீங்கள் வந்து என்னை மாநில தலைவராக வச்சிருக்கீங்க, தேசிய தலைமையால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில தலைவராக நான் இருக்கேன், என்னை எதிர்த்து அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள், அவர் இப்போது பாஜகவின் வெறும் உறுப்பினர் தான், நான் மாநில தலைவர், அவர் ஆளுநராக இருந்திருக்கலாம், அது முன்னாள் ஆளுநர், அவர் மாநில தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவராக இருந்திருக்கலாம், ஆனால் முன்னாள் மாநில தலைவர், நான் இப்போது மாநில தலைவராக இருக்கிறேன். தமிழிசையை பின்பற்றி வேறு சிலரும் சமூக தளங்களில் மிக கடுமையாக என் மீது விமர்சனங்களை வைக்கிறார்கள் என்று அண்ணாமலை PL Santhosh புகார் சொல்ல, PL Santhosh வழியாக இது அமித்ஷாவுக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழகத்தின் 39 மக்களவை தொகுதிகள் பக்கத்தில் இருக்கிற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி, அங்கே இருக்கிற மக்களவை தொகுதியில் ஒட்டுமொத்தமாக பாஜக கூட்டணி தோற்றது, ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. புதுச்சேரியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட நமச்சிவாயம் இங்கே ஆளுநர் tamilisai இருந்தபோது எடுத்த சில நடவடிக்கைகளால் தான் பாஜகவுக்கு செல்வாக்கு குறைந்தது என்று தனது தோல்விக்கு டாக்டர் tamilisai மீது காரணம் சொல்லி அவரும் அமித்ஷாவுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் சேர்ந்து அமித்ஷாவுக்கு tamilisai மீது சற்று கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அண்ணாமலைக்கு முன்பே, நமச்சிவாயத்துக்கு முன்பே அமித்ஷாவோடு நல்ல அறிமுகம் பெற்றவர் டாக்டர் tamilisai. அவர் வந்தாலே வாங்க டாக்டர் ஜி என்றுதான் அவர் அழைப்பார். அந்த அளவுக்கு, ஏன்னா இவர் மாநில தலைவராக இருந்தபோது ஒவ்வொரு மாதமும் தான் எந்தெந்த மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்தேன், என்னென்ன விஷயங்கள் தமிழ்நாடு பாஜகவில் நடந்திருக்கின்றன என்பது பற்றியெல்லாம் ஒவ்வொரு மாதமும் டாக்குமெண்ட் பண்ணி அந்த புத்தகத்தை காஃபி டேபிள் புக் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை தேசிய அளவிலான அனைத்து நிர்வாகிகளுக்கும் டாக்டர் tamilisai அனுப்பி வைப்பார். இதை சில மற்ற மாநில பாஜக தலைவர்களுக்கு அமித்ஷாவே உதாரணம் காட்டியதும் உண்டு. தமிழ்நாடு பாஜகவிலேருந்து பாருங்க எப்படி வந்திருக்காங்க பாருங்க என்று சொல்லி. இந்த நிலையில், இப்படிப்பட்ட ஒரு நிலையில் tamilisai மீது அமித்ஷா அந்த மேடையில் காட்டிய அந்த உடல் மொழி, அந்த ஆவேசம், அதுதான் இன்று முழுவதும் பேச்சு ஒரு பெரிய வாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுக்கு அண்ணாமலை நேற்று டெல்லியிலிருந்து கோவை விமான நிலையம் வந்தபோது, இனிமே நான் விமான நிலையத்தில் பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேன், யார் எங்கே பிரஸ் மீட் கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இனிமேல் தலைமை நாங்கள் முடிவு பண்ணுவோம், அந்த பாத்ரூமுக்கு போயிட்டு வந்து உள்ளேருந்து வந்து இனிமேல் பேச முடியாது என்று அவர் சொன்னதே டாக்டர் தமிழிசையை மறைமுகமாக தாக்கிட்டான். இந்த நிலையில்தான் இன்று அமித்ஷாவுடைய இந்த பகிரங்க எச்சரிக்கை இவ்வாறு பாஜகவுக்குள் மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜகவுக்குள் மட்டுமல்ல, உடனடியாக மற்ற அரசியல் புள்ளிகளும் இதற்கு ரியாக்ட் செய்து வருகிறார்கள். கேரள காங்கிரஸ் கட்சி இதை வன்மையாக கண்டித்து ஒரு பொது மேடையில் இப்படி ஒரு பெண்ணை இழிவுபடுத்தலாமா டாக்டர் tamilisai, இது உங்களது சுயமரியாதைக்கு விடப்பட்ட சவால், நீங்கள் உடனடியாக பாஜகவிலிருந்து விலக வேண்டும் என்று கேரள காங்கிரஸ் கட்சி அவருக்கு வேண்டுகோள் கொடுத்திருக்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் நாடார் சமுதாயம் அவருக்காக கண்டன குரலை எழுப்பி கொண்டிருக்கிறது. மற்ற தலைவர்கள், பாஜகவில் இருக்கிற மற்ற தலைவர்கள் அவங்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எதிர்த்து எப்படி பேச முடியும்? அதனால உள்ளுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, என்ன இப்படி பண்ணிட்டாங்க, அண்ணாமலையை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே தலைவர் இவர்தான், இவரையும் இப்போ எப்படி பண்ணிட்டாங்களே என்று உள்ளுக்குள்ளே பேசி வருகிறார்கள் தமிழக பாஜகவின் நிர்வாகிகள். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், டாக்டர் tamilisai அவர்களுடைய ரியாக்ஷன் என்ன என்று கேட்கும்போது, அந்த நிகழ்ச்சி முடித்துவிட்டு இன்று பிற்பகலுக்கு மேல் இன்று விமான நிலையம் வந்தபோது செய்தியாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது கையெடுத்து கும்பிட்டு விட்டு ஒரு புன்னகையோடு சென்று விட்டார். இப்போ ஆனால் அவர் கடுமையாக மன உளைச்சலில் இருப்பதாகவும் அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்றாங்க. யாருடைய அழைப்பையும் எடுக்கவில்லை. இன்று பிற்பகலிலிருந்து அவருக்கு ஏராளமான அலைபேசி அழைப்புகள், தமிழ்நாட்டிலிருந்து குறிப்பாக பத்திரிகையாளர்கள் அவருக்கு ஏற்கனவே பாஜகவிலே இருக்கிற அவருக்கு விசுவாசமாக அவருக்கு அவருடைய ஆதரவாளர்களாக இருப்பவர்கள் பல பேர் அவருக்கு ஃபோன் செய்த போதும் அவர் ஃபோனை எடுக்கவில்லை என்கிறார்கள். இந்நிலையில் தமிழிசைக்கு நெருக்கமான சிலர் அவரிடம் என்ன ஒரு யோசனை சொல்லியிருக்கிறார்கள் என்றால், இது வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் உங்கள் செல்வாக்கை உயர்த்திருக்கு, உங்கள் மேலே ஒரு அபிமானத்தையும் ஒரு அனுதாபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அமித்ஷாவை நீங்கள் நேரடியாக எதிர்க்க முடியாது, அது எதிர்க்கவும் தேவையில்லை. ஏனென்றால் அவர் தான் இன்றைக்கு எல்லா அதிகாரத்தையும் வைத்திருக்கிறார். அதனால நீங்கள் என்ன நடந்தது என்பதை ஒரு விளக்கி நீண்ட ஒரு கடிதத்தை எழுதி மோடி, பாஜக தலைவர் இவர்களை சந்திக்க நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அல்லது மோடிக்கு ஒரு விரிவான கடிதத்தை எழுதி அனுப்புங்கள், அதை ஒரு காப்பி அமித்ஷாவுக்கு அனுப்புங்க. இங்கே என்ன நடக்குது, தமிழ்நாடு பாஜகவில் என்ன நடக்குது என்பதை அவர்களும் அறிந்து கொள்ளட்டும் என்று டாக்டர் தமிழிசைக்கு அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த விவகாரத்தில் லேட்டஸ்ட் அப்டேட். சரி, அடுத்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு வருவோம். ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திமுக வேட்பாளராக அக்கட்சியின் விவசாய தொழிலாளர் அணியின் மாநில செயலாளர் அன்னியூர் சிவா நேற்று அறிவிக்கப்பட்டார். அதோட பின்னணி எல்லாத்தையும் பார்த்தோம். இன்று வேட்பாளர் அன்னியூர் சிவாவும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட டாக்டர் கௌதம சிகாமணியும் அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலினை சந்தித்தார்கள். அப்போது ஸ்டாலின் இருவரையும் வைத்துக்கொண்டு, உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு எல்லாமே எனக்கு தெரியும், இன்னிலேருந்து நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும், ஒன்றாவே போகணும், ஒன்றாவே ஊரில் போய் இறங்கணும், தேர்தல் வேலைகளை ஒன்றாகவே பார்க்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்கணும், ஏற்கனவே இருந்த அந்த கருத்து வேறுபாடு நமக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்திடக்கூடாது என்று ஒரு எச்சரிக்கை கலந்த அறிவுரையை இருவருக்கும் வழங்கியிருக்கிறார். இதையடுத்து கௌதம சிகாமணியின் காரிலேயே அன்னியூர் சிவாவும் ஏறிக்கொண்டு இருவரும் சேர்ந்துதான் இன்று பகல் புறப்பட்டு விழுப்புரத்துக்கு சென்றார்கள். அங்கே அவை இருவருக்கும் உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக விழுப்புரம் மாவட்ட திமுக அலுவலகத்தில் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்தப்பட இருக்கிறது. கௌதம சிகாமணியோட அவர் மாவட்ட பொறுப்பாளர் ஆகி அவர் வெளியிட்டிருக்கிற முதல் அறிவிப்பு செயல் வீரர்கள் கூட்டம் தான். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எதிர்கொள்வது எப்படி மற்றும் முப்பெரும் விழா, இது பற்றியான ஆலோசனைக்காகத்தான் அவருடைய முதல் அறிவிப்பே வெளியாகி இருக்கிறது. திமுகவில் அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் விக்கிரவாண்டிக்கு சென்று தேர்தல் பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த நிலையில் மற்ற கட்சிகளுடைய இது நம்ம முக்கியமாக விக்கிரவாண்டியில் பாமக சற்று செல்வாக்கு படைத்த கட்சி என்று ஒரு கருத்து உள்ளது. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருக்கு. அந்த பக்கம் இன்னொரு பக்கம் அதிமுக இருக்காங்க. இவங்களோட கணக்கு என்ன அப்படிங்கும்போது விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam இந்த விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி எடப்பாடி பழனிசாமிக்கு சில ஆலோசனைகளை தன் தரப்பிலிருந்து மாவட்ட செயலாளர் என்ற முறையிலே வழங்கியிருக்கிறார். அதாவது இப்போது நடந்து முடிந்த விழுப்புரம் மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில், அதாவது விழுப்புரம் பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்டதுதான் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற சீட்டில் திமுக கூட்டணியின் விடுதலை சிறுத்தைகள் வேட்பாளர் ரவிக்குமார் 71,188 ஓட்டு வாங்கினார். நம்ம அதிமுக வேட்பாளர் 6,823 வாக்கு தான் பின்னாடி வந்து 63,365 ஓட்டு நம்ம வாங்கியிருக்கோம். பாமக இங்கே 32,000 ஓட்டு வாங்கியிருக்கு இப்போ. அதாவது திமுகவுக்கும் நமக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடந்த அந்த தேர்தலில் வித்தியாசம் 6,823 தான். அதனால நம்ம ரொம்ப நம்பிக்கையாக அந்த தேர்தலை நம்ம எதிர்கொள்ளலாம். நல்ல வியூகம் அமைச்சு கடுமையாக உழைச்சா இந்த இடைத்தேர்தலில் திமுகவுக்கே நாம் பாடம் புகட்டலாம் என்று CV Shanmugam எடப்பாடியிடம் சொல்லியிருக்கிறார். மேலும் எல்லா மாவட்டத்திலேருந்தும் அமைச்சர்களை கொண்டு வந்து ஒவ்வொரு வார்டுக்கும் ஒன்று ஒன்றா போட்டு அதெல்லாம் வேண்டாம், முழு பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருங்க, வட மாவட்டங்களில் உள்ளவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு நான் பார்த்துக் கொள்கிறேன், வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட முக்கியமான விஷயங்களை என்னிடம் கொடுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் CV Shanmugam கோரிக்கை விடுத்திருக்கிறார், ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அப்போ வேட்பாளர் யாரு அப்படிங்கும்போது அதிமுக சார்பில் இப்போது விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய எசாலம் என்ற ஊரைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் அவரைத்தான் CV Shanmugam வேட்பாளராக டிக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அந்த பகுதியில் செல்வாக்கு மிக்கவர், அவர்கிட்ட செலவு செய்யும் ஆற்றலும் கொண்டவர். ஏன்னா சாதாரண தேர்தலை விட இடைத்தேர்தல்னா இன்னும் ரொம்ப காஸ்ட்லியான தேர்தல். அதனால் அப்படி செலவு செய்யும் அந்த கெப்பாசிட்டியும் மிக்கவர் என்று அவரை பற்றி சொல்கிறார்கள். இது அதிமுகவில் இப்போதைய நிலைமை. பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் சற்று கொஞ்சம் ஆதரவு தளம் உள்ள கட்சி. ஆனால் இடைத்தேர்தல் என்றால் அது ஆளுங்கட்சியே ஆளுங்கட்சிக்காக நடத்தும் ஒரு சம்பிரதாய தேர்தல் என்பதுதான் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய இடைத்தேர்தல் பற்றிய அவரது ஒரு கான்ஸ்டன்ட் வியூவே. அதுதான் ஒரு நிரந்தர பார்வை. இடைத்தேர்தல் என்பது ஆளுங்கட்சியை நடத்திக்கும், அவங்களே ஜெயிச்சுப்பாங்க, அதில் எதுக்கு நம்ம போய் நம்ம விரயம் பண்ணணும் என்பதுதான் அவரோட எப்போதுமான ஒரு பார்வையாக இருக்குது. அதான் டாக்டர் ராமதாஸோட இடைத்தேர்தல் என்ற ஒரு வரையறை வைத்து பார்க்கும்போது பாமக இதில் போட்டியிடுமா என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழும். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணியில் இருக்கும் பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை டாக்டர் அன்புமணியிடம் இது பற்றி பேசியிருக்கிறார். ஆனால் இந்த தடவை போட்டியிடணும், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் போட்டியிடணும், நாங்கள் பாஜக சார்பாக போட்டியிடல, நீங்கள் போட்டியிடுங்க, நாங்கள் இந்த கூட்டணி சார்பாக இந்த கூட்டணியோடு இந்த இடைத்தேர்தலையும் நாம் சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறார். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இந்த மக்களவைத் தேர்தலில் சுமார் 50 பூத்துகளில் திமுக 3வது இடம் வந்திருக்கு. அதனால எப்படியாவது பாமக பாஜக கூட்டணி கடுமையாக உழைச்சா நம்ம வந்து ஒரு கௌரவமான ஒரு இடத்தை பெற முடியும் என்று பாரதிய ஜனதா கட்சி சார்பில் விரும்புகிறார்கள். பாஜகக்குள்ளேயே அங்கே போட்டியிடுறதுக்கு ஏஜி சம்பத் முன்பு திமுகவில் இருந்து அமைச்சர் பொன்முடியால் ஓரங்கட்டப்பட்டு வெளியேறி இப்போது பாஜகவில் இருப்பவர். அவர் இந்த முறை விக்கிரவாண்டியில் நிற்க விருப்பப்படுகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் அண்ணாமலையோட வியூ என்னன்னா, நம்ம நிற்க வேணாம், பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி நின்னாதான் விக்கிரவாண்டியில் ஓட்டு விழும், நாம் நின்றால் அது அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான போட்டியாக மாறிடும், பாமக நின்னாதான் பாமக கூட்டணி, நாம் பாஜக கூட இருக்கிறோம், அது வந்து திமுக பிஜேபி கூட்டணியுடைய போட்டியாக மாற்ற முடியும் என்று சொல்லி அண்ணாமலை என்ன பண்றாருன்னா, பாமகவிடம் நீங்கள் இடைத்தேர்தலில் நில்லுங்கள், உங்களுடைய அந்த பாலிசியை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இடைத்தேர்தலில் களம் காணுங்கள் என்று அண்ணாமலை வேண்டுகோள் வைத்திருக்கிறார். இது பற்றி விவாதிக்கிறதுக்கு தான் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிர்வாக குழு கூட்டம் நாளைக்கு கூடுது. இந்த அவர்கள் அண்ணாமலையோட முடிவை ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு பக்கம். ஆனால் அண்ணாமலை எல்லா வகையிலும் நாங்கள் உதவியாக இருக்கிறோம், நீங்கள் நில்லுங்க என்றும் சேர்த்து சொல்லியிருக்கிறார் என்கிறார்கள். அந்த அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் களம் காண வேண்டும் என்பது அண்ணாமலையின் ஒரு வேண்டுகோள். அதாவது எப்படி நம்ம எம்பி தேர்தலில் ஒரு ஸ்டார் வேட்பாளர்களை போட்டு திமுகவை எப்படி திணற வைத்தோமோ அதே போல இந்த முறையும் விக்கிரவாண்டியிலையும் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இறக்குவோம், அவங்கள இறக்கி அன்னியூர் சிவாவுக்கு திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுப்போம். இதில் அண்ணாமலையோட முக்கியமான அஜெண்டா என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக மூணாவது இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் அண்ணாமலையோட அஜெண்டா. CV Shanmugam இதை அறிந்து மிக கடுமையாக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்து திமுகவை வெற்றி பெறுவது அல்லது இது திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான தேர்தல் தான் என்று காட்டி அதிமுக இரண்டாம் இடம் பெறுவது, இதுதான் இப்போது CV சண்முகத்திடம் இருக்கும் திட்டம். ஆனால் அண்ணாமலையோ விக்கிரவாண்டி தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் பாமகவை போட்டியிட வைத்து அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளணும் அப்படிங்கிறது அண்ணாமலையோட பிளான். நாளை அண்ணாமலையின் வேண்டுகோளை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றுக்கொள்கிறதா என்பதெல்லாம் அதோட நிர்வாக கூட்டத்தில் தான் தெரியும். இதுதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பற்றிய இப்போதைய அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.